இன்றைக்கு வந்து வித்தியாசமான ஒரு முறையில் டேஸ்டான ஒரு செய்யாத ஒரு சாப்பாடு தான் இன்னைக்கு வந்து நாங்கள் செய்து சாப்பிட போகிறோம். வந்து இந்த சுவர் மருந்தை வந்து வசந்த எப்போ பாவிச்சோ அதுலேருந்து எனக்கு பெரிய ஒரு நிம்மதி தெரியுமா?
விடுதலை விடுதலை.
விடுதலை விடுதலை எனக்கு விடுதலை என்ன தான் பாட்டு பாடணும் வேணும்னு பார்த்தீங்கன்னா நம்மட வாழும் அவ தாங்க அம்மா ஒருக்கா அவ ஆனால் மூளோட முடிக்க கூடாது அந்த தேங்காயை
ஏன் ஏன்னா
ஏதோ சொல்றது. அவன் அவன் தண்ணி கொண்டுல போறான் கடவுளே. அவ்வா கொடுக்குறேன் அவ்வா சு அவ்வா கொடுக்குறாரு சு அவ்வா. அனைவருக்கும் வணக்கம். நான் அனு. இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா எங்களோட வீட்டை தான் நிற்கிறோம். அதாவது வந்து இன்றைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் இரவு நேர சாப்பாடு ஒன்று செய்ய போகிறோம். என்ன சார் எனக்கு உதவி செய்துறீங்களா?
கட்டாயம் நான் இல்லாமல் நீங்கள் இங்கே சமைக்கிறது?
சரி, அப்போ நான் ஓமா அப்போ இரவு நேர சாப்பாடு வந்து நானும் வசந்தும் தான் சேர்ந்து செய்ய போகிறோம். என்ன அப்போ என்ன சாப்பாடு செய்வோம் சார்?
இன்றைக்கி ஒரு வித்தியாசமான டேஸ்டான சாப்பாடாக தான் செய்து சாப்பிடணும்.
ஓ இன்றைக்கு வந்து வித்தியாசமான ஒரு முறையில் டேஸ்டான ஒரு செய்யாத ஒரு சாப்பாடு தான் இன்னைக்கு வந்து நாங்கள் செய்து சாப்பிட போகிறோம். சார்
உண்மைக்கும் எனக்கு சரியான விருப்பம் அப்படி சாப்பிட்றது.
செய்யா அப்போ வசந்த இந்த விருப்பத்துக்கு இணங்க இன்றைக்கு வந்து இந்த சாப்பாடு வந்து உண்மைக்குமே என்ன சாப்பாடுன்னு எனக்கு தெரியும்.
ம்
வசந்த் தான் சொல்லி தரப்போது நான் தான் செய்ய போகிறேன். வசந்த் தான் இது என்ன செய்கிறேன்னு சொல்ல சொல்ல நான் எல்லாம் செய்து கொடுப்பேன். ஏன்னா அப்போ வசந்தின விருப்பத்துக்கு இணங்க இன்றைக்கு நிறைய நாளை பிறகு வந்து இந்த சாப்பாடை வந்து நான் செய்து கொடுக்க போகிறேன்.
ம்
வசந்த்
நிறைய நாளை அப்புறம் நான் ஏற்கனவே செய்த அந்த மாதிரி இல்லை, ஒரு காலம் செய்ததே இல்லை.
ஒரு காலம் செய்து அது நீங்கள் இதெல்லாம் பிச்சு பிச்செல்லாம் செய்யணும்னு சொல்கிறீங்களா? சரி, அப்போ நான் ஒரு காலமே வந்து செய்து கொடுக்கல. அப்போ அதைத்தான் இன்றைக்கு நாங்கள் ஒரு வீடியோவை வந்து பதிவு செய்ய போகிறோம். அப்போ அதுக்குள்ளே வந்து கிச்சனுக்குள்ளே வந்து தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ வசந்துக்கு விருப்பமான சாப்பாடை வந்து செய்து கொடுக்குறாங்க. உண்மையை வந்து இந்த சுவர் மருந்தை வந்து வசந்த் எப்போ பாவிச்சோ அதுலேருந்து எனக்கு பெரிய ஒரு நிம்மதி தெரியுமா?
விடுதலை விடுதலை.
விடுதலை விடுதலை எனக்கு விடுதலை என்ன தான் பாட்டு பாடணும் வேணும்னு பார்த்தீங்கன்னா விடுதலை விடுதலை எனக்கு விடுதலை என்ன சொல்லுங்க, உண்மை சொல்றேன்னா கொஞ்சம் தூரம் கொஞ்ச நாள் ஒரே கருத்த சோறு சாப்பிட்றது, கருத்த புட்டு சாப்பிட்றது, விசர் அப்படி ஒரு இதில் இருந்தது.
என்னென்ன பாண்டியல்
இந்த ஒரே சாப்பாடு வந்து கண்ட்ரோலில் இருந்து கொண்டு இருந்தது, விசராக இருந்தது. ஆனால் இப்போ உண்மைக்கு வந்து அந்த சுகர் மருந்து எப்போ பாவிச்சு அதில் அந்த வசந்துக்கு செக் பண்ணி வித்தியாசமெல்லாம் பார்த்தோமோ அதுலேருந்து இப்போ சாப்பாடு உண்மைக்குமே வந்து அவ்வளோ அளவுக்கு கண்ட்ரோலும் இல்லை, சாப்பாடு கண்ட்ரோலே இல்லை.
அவ்வளோ அவ்வளவுக்கு என்ன கொண்ட்ரோலே இல்லை தானே.
வசந்துக்கு இப்போ மருந்தும் குடிக்கிறதும் குறைவுன்று தான் நான் சொல்லலாம். வேறு உண்மைக்கும் அப்படிதான் மருந்தை குடி நான் காட்டுறதுக்கு தயாராக இருக்கிறோம். அவள் உண்மைக்கும் வந்து அந்த
மருந்து என்னட்டு காட்டுவியல் இல்லை, அதை கொண்டு அங்கே அண்ணாக்கள்கிட்ட கொடுத்துட்டேன்.
ஏ கள்ள எனக்கு சொல்லவே இல்லை பார்த்தீங்களோ?
அது அண்ணாக்களுக்கு எடுத்ததை வேறு ஒரு அங்களாக்களுக்கு அனுப்பிட்டேன்.
ஆ அப்போ பரவாயில்ல, நாங்கள் பிறகு எடுக்கலாம் தானே. ஓகே, யாருனாலும் பாவிச்சா சரி.
ம்
அப்போ வந்து அந்த சாப்பாடு வந்து சரி அவசியம் அதே சாப்பாட்டை தூக்கி நீங்கள் வரம்போங்க. அப்போ உண்மைக்கும் வந்து அந்த டாக்டருக்கும் வந்து உண்மைக்குமே நன்றி சொல்லணும். ஏன்னா டாக்டருக்கும் சரி, அந்த காட்டின அண்ணாக்கும் வந்து நன்றி சொல்லணும். ஏன்னா இப்படி ஒரு இடத்த வந்து காட்டினே தான் எனக்கு பெரிய ஒரு விடுதலை கிடைச்சது. எனக்கு பாய்க்கு ருசியாக பார்க்க சாப்பிடக்கூடியதாக இருக்குது. இல்லாட்டி சும்மா எந்த நேரம் குத்தரிசி சாப்பிட்றதும் கருத்தை புட்டு சாப்பிட்ற மாதிரி இருந்தது. இப்போ நல்லா இருக்குது. ஓகே, அப்போ சரின்னு சொல்லி போட்டு வசந்திக்கு விருப்பமான சாப்பாடை வந்து இப்போ நான் தேடி கொடுக்க போகிறேன். அதோடு சேர்ந்து எனக்கு வசந்தம் வந்து எனக்கு உதவி செய்து தரப்போகுது. வாங்க வசந்த் போகலாம். செய்கிறேன்
தேங்காய் உடைக்குது.
ஏனடி
என்ன எனக்கு வந்த பொம்பளைக்கு தேங்காய் உடைக்க தெரியாது.
உண்மைக்கு வந்து ஒரு நாள் நான் தேங்காய் உடைக்கிறேன் இல்லைன்னா சார் சொல்லுங்க அவ உடைக்கிறேன் இல்லையான்ட்டு.
ம் அதுதான் உடைக்கவே இருந்தால் உடைக்க தெரியாது.
ம் உங்களுக்கு நல்லா உடைக்க தெரியுது, பார்க்க தெரியுது.
இந்த மூணு கலராக
அதான் நான் ஒரு கதைக்கு தேங்காய் உடைக்கிறேன், இந்த மூளோட தேங்காய் உடைக்கிறது. ஆனால் மூளோட உடைக்கக்கூடாது தேங்காயை.
ஏன்னா
ஏதோ சொல்கிறது அம்மா தான் சொல்லுவாங்க கூடாண்டு.
இதெல்லாம் பழங்காலத்து நாங்கள்.
அம்மா பேசுவா அப்படி செய்யக்கூடாதுன்ற ஒரு நாள். அதே
இது சரியா தேங்காய் உரிச்சாலும் நல்ல பிள்ளையா உரிக்கிறது.
அடி தங்கம்
பயப்படேன் பயப்படேன். இது முதலே செய்திருக்கலாம்.
அதுதான் அவனை மாவுள்ள உள்ள ஒத்துப்பட்டுடும்.
ம் எங்கே உப்பட காணிக்க
டஸ்ட்பின் அங்கட கீழே மேலடக்கு சாரி கழுவினா.
இல்லை பாருங்க, உடைக்கிற கிட்ட கொண்டு காட்டுங்க.
ம் சுஸ் ஓய் அடிங்க பாப்பா
நீங்கள் இங்கே வாயை காட்டி கொண்டு கிட்ட கொண்டு காட்டுங்க, தேங்காயை கொண்டு காட்டுங்க.
பாப்பா. சுஸ் சொத்திக்கு பிறந்த சொத்திக்கு உடைச்சி வச்சிருக்குது வேற பம்பல பரிச்ச இது என்னடா இது?
என்னன்னு சொன்னீங்க? சொத்தியை விழுந்து
பின்ன என்ன அப்படிதான் தோணும்.
அம்மா மட்டும் இதை பார்த்தாண்டா தெரியாது. ரைட்,
பின்ன நான் பேசுவேன் தான் உங்களை அம்மா கேட்பேன், என்ன தேங்காய் உடைக்க தெரியாமல் ஒரு பிள்ளைய வளர்த்து வச்சுருக்கீங்களான்ட்டு.
சரி என்ன
ம் அப்படி எடுத்துக்கொண்டு வாங்க. அது கிடக்க அதில் நான் செய்கிறேன் முடுங்க. அது நான் செய்கிறேன் முடுங்க.
சரிங்களே?
அது நான் செய்கிறேன் முடுங்க.
நான் கைகளை தேங்காயில் திரும்ப
ஆ கோப்பா கிடக்கு மேலே எடுத்துகிட்டு வாங்க. திருவாள ஆ எடுத்துகிட்டு வாங்க.
அங்கே எடுத்து
எல்லாம் இருந்து திருப்பறீங்க இல்லைடா?
திரும்ப
இல்லை இந்த இப்படி திருவிழா தான் நீட்டாக தான் இருக்கு.
ம்
புறங்கிரி வேறு.
இப்படி திரும்ப போடும்.
ம்
எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, அவர் நல்லவராவதும் தீயவராவதும்.
அன்னை அது நல்ல தீயவ அன்னை வளப்பினிலே பக்கத்து இது எங்களோட பிள்ளை எங்கள் பேர்
தேங்காய் சொட்டோட பின்னாடி சாப்பிட்டா மண் வேர்வை.
செக். எனக்கு பின்னாட்டு கண்ணுக்கும் காட்டக்கூடாது. நீங்கள் பின்னாட்டி பின்னாட்டா சாப்பிட்றீங்க. ஆனால் நீங்கள் பின்னாட்டு கூட சாப்பிடலாம்னு நினைக்கிறேன்னா அதை
ம்
உங்களுக்கு சுகர் தான், சுகர்ன்றதே இல்லை.
இப்போ இல்லை
நான் இப்போ உண்மைக்குமே சூப்பர்.
இல்லை இல்லை
நல்ல தேங்காய் தெரியுமா?
நல்ல பால் தேங்காய் என்ன? ஆனால் இது சொட்டு விழுந்தாலும் பரவாயில்ல தானே, மிக்சிலாம் அடிக்கணும் என்ன?
ம் நல்லா மிச்சிலாம் நடிக்க இல்லை என்ன நல்ல தேங்காய்ன்னு சொல்கிறேன்டா. அந்த அடப்பமும் மற்ற தேங்காய்
நல்லா நல்லா தேங்காய் இருக்கும் என்ன?
செத்த தேங்காய் நல்லா தெரியுங்க. எனக்கு அந்த பூட்டு ரவுண்ட் எடுத்து தாங்க.
என்ன போட்டுருக்கு?
இந்த சாருவ காவட்டை இருக்கிறது
அது எங்கே போட்டுருக்கீங்க?
இதை கழுவிட்டு திரு அப்படி எங்களுக்கு இல்லை போடலாம் தானே.
இதெல்லாம் போட்டுரு
மாவெல்லாம் விட்றேன். நல்லா தேங்காய் இருக்கிறீங்க.
கொண்டு வந்தால் காணுங்க.
கொண்டு தெரியும்னா காணுமோ
புட்டுக்கு மட்டும்தானே.
க இதுக்கு பிரட்டலுக்கு
எதுக்கு நீங்கள் என்ன செய்ய புரியல, நான் என்ன செய்ய சொல்கிறேன்?
எனக்கும் தெரியா. நீங்கள் என்ன சொல்லித்தாரீங்க பாப்போம். கடைசியாக தம்பி எலும்பா கடைசி என்ன பிளானில் வருது வரியா. ஐயோ அதுக்கு முன்னம் நான் தம்பி குட்டிக்கு சாப்பாடு செய்யணும்ப்பா முண்டைக்கு. நல்லா இருக்கா திருவ?
என்னோட திருவிழா மொட்டை திருவிழ என்னால் மட்டும்தான் திருகையில்.
ஆமாங்க இதை இப்போ ஆனால் பரவாயில்ல நல்லா திருவுறீங்க.
ரைட், இந்த
சரி
திருகியாச்சு காணும் என்ன?
ம் அப்போ பாதிக்கை மற்ற பாதி இது காணுமோ?
இதுக்கு ஆ அதை வைப்போம். ஓ புட்டு காணும் தானே, காணாத புட்டுக்கு
புட்டு காணுமோ? மண்டையில் குட்டி விட்டுடா இன்னும் கொஞ்சம் திருவி விடுங்க. காண புட்டு பஞ்சாக இருக்கணும், நல்லா இருக்கணும் புட்டு.
இது என்ன கொடுமையடா இது?
ஏ வாய்
அப்பயே மிச்சியில் அடிப்பான் புட்டு கண்டா.
ஐயோ சாரி பார்த்தீங்க ஓமரே மிச்சியில் அடிப்பேன் கடவுளே. நானும் மோமண்டிட்டேன். அப்போ எல்லா தேங்காயும் அப்படியே திருவிட்டு பண்ணாத்தா
ம்
திருவிட்டீங்க போல டக்குண்டு டக்குன்ட்டு வராந்து வராந்து கொட்டுறீங்களே என்ன?
நான் தேங்காய் எப்படி திருவுறையில் மெது மெதுவாக தான் திருவுறேன்.
ஓ மெதுவாக நீங்கள் வராந்து கொட்டுறீங்க, பெரிய பூ வந்துடும் தெரியுது என்ன?
ஏஞ்சி மெதுவாக, அப்போ தான் பூ கணக்கு வரும். ம்
ம் காணும் போலடா கொடுங்க.
ம்
சரி, அப்போ நாங்கள் தேங்காய் திருவிட்டு அடுத்த கட்ட வேணும் சேர்ந்தா பார்ப்போம். ஆத்தம்மா அதுக்குட்டி போக்குண்டு அவ்வா கொடுங்க அக்கா ஆத்திக்கு.
அக்கா ஓ ஆத்து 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 வடி தங்காட்டு இருக்குல்ல என்னன்னு சொல்கிறேன்னா அப்படி இல்லை, அப்படி இல்லை, அக்கா ஆத்தா அப்படி இல்லை தம்பு குடியோட நான் தம்புல
ஆத்தி சுஸ் ஆத்தி ஆத்தி ஆ ஆத்த மரங்க ஆத்தா ஆத்தா தம்பி என்னப்பா ஆத்தா என்னவா ஆத்தா சுஸ் ஆத்தா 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 ஆத்தாவை பாருங்க விடாண்ணா.
ஆத்தா ஆத்தா பாப்பா விழுந்தாலும் ஆத்தா
ஓ எங்க ஆத்தா வரட்டா படிச்சே ஆத்தா.
அந்த கலைக்கிறானடி. அனில் ஆத்தி தம்பி அவ்வா கொடுவாங்க, அவ்வா கொடுவாங்க, அவ்வா கொடு, அவாக்கு போய
அப்பா கொடுக்க அப்புறம் அப்பா கொடுக்க அப்புறம் என்ன அவாக்கு பையன் அவ அவன் தண்ணி கொண்டுல போகிறான் கடவுளே.
தள்ளி கொண்டு போறார்.
அவ்வா கொடுக்குறேன் அவ்வா சு அவ்வா கொடுக்குறாரு சு அவ்வா சுஸ்
அவ்வா அவ்வா கொடுக்குறானா? உங்களோட அக்காச்சி எங்க? உங்களோட அக்காச்சி எங்க?
அவங்க ஆத்தாண்டா விருப்பம்.
என்ன ஐயா ஆத்தி தான்
ஆத்தி உன்னை விளையாட வரட்டாமா ஆத்தி?
அனில் தம்பி கொடு.
ஆத்தா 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 இன்றி அப்பு
ஆத்தா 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 வாத்தினா அப்புறம் ஆப்பிடுறேன்.
ஆத்தா ஆத்தான்னு எப்படி ஆத்தாவா?
சரி அவ்வா கொடுங்க, அவ்வா ஆத்திக்கு ஒரு அவ்வா கொடுங்க தம்பிக்கு. அவ்வா ஆத்தா ஆத்தா அவ்வா கொடுங்க ஒரு அவ்வா.
அப்பா கொடுங்க தம்பி ஆத்தாக்கு.
தம்பி அப்படியே கலைக்கு இது என்ன சொக்க போகல என்ன பின்னால அதை விடுங்க.
அத்து இன்றைக்கு விட மாட்டான் ஆத்தி. சரி
ஆத்தா ஆத்தா ஆத்தா
சு
தம்பி ஒரு இது வச்சு விடு வேக குளுக்கோஸ் அது கையில் வச்சு கொண்டா நிற்கிறாங்களே எங்க அதை கவனிச்சா தானே.
சு
என்ன விடுங்க?
சரி பார்த்துருப்பீங்க தம்பி குட்டியின் விளையாட்டு. உங்களோட ஆத்தம்மா வேற தம்பி குட்டி எங்கள் சேர்ந்து விளையாடின வடிவு. தம்பி குட்டி ஆத்தம்மா விடாம வந்து பிடிச்ச வடிவை பார்த்துக்கோங்க. விளையா விளையா விளையா. அப்போ நாங்கள் இங்கே பாருங்க டெவல் தான் செய்ய போகிறோம் இன்றைக்கு. சிக்கன் டெவல் என்ன செஞ்சம்மா வெள்ளைப்பட்டும் சிக்கன் டெவலும். அப்போ அதுக்காக வந்து ரச்சியை வந்து அவிச்சு பொரித்து வச்சிருக்கிறேன். அப்புறம் வந்து கறிமிளகாயை வந்து லைட்டாக உப்பில் போட்டு ஊற எடுத்து வச்சிருக்கிறேன். அப்புறம் வெங்காயம், தக்காளி பழம், மற்ற இதுக்கு என்ன பேர் ரம்பை, அப்புறம் வந்து இஞ்சியும் உள்ளியும் வந்து இடித்து வச்சிருக்கிறேன். என்ன தம்பி குட்டி நாங்கள் ஒரு டபுள் சேர்த்து காட்டுவோம். ஐயா ஐயா என்ன பேர் இதுக்கு? ஐயா ஐயா எங்க ஆத்தா பிள்ளைண்ட பிள்ளைண்ட ஆத்தா அங்க என்னண்டு என்னப்பா என்னப்பா இருக்கா கண்ணு அடிச்சு காட்டுங்க இருக்கா தம்பி இருக்கா. ம் டூம் டூ ம் ஆ சாப்பிட்றேன்.
ம் சாப்பிட்றதாம்.
என்னென்னு சாப்பிட்றது? அந்த சாப்பிட்டு காட்டுங்க. என்ன சாப்பிட்றது இது? என்னென்னு சாப்பிட்றது?
என்னண்டு என்னண்டு சாப்பிட்ற? இந்த கத்தியை காட்டினா அவருக்கு சரியான பயம் தெரியுமா? இங்கே கத்தியை மதுக்கிடையில காணையில இதுக்குள்ளே வந்து ஒளிச்சு வச்சிருக்கிறேன். அச்சோ தம்பி, இது என்ன அம்பி இது? என்ன அம்பி? அச்சோ, யார் எடுத்த இது கத்தி? பையன் கத்தி என்றா சரியான பையன், கீழே கிடந்தாலும் கிட்ட போக மாட்டார் என்றா பையன். உடனே எனக்கு தான் சொல்லுவார், ஓ அஞ்சோ சொல்லுவார் உடனே. என்ன ஓ அது வேண்டாமா, நாங்கள் அப்படியே கிச்சனுக்கு போய் சட்டி வச்சிருக்கிறோம். அப்படி வந்து டெவல் செய்யப்போம். ஏண்டா தம்பி குட்டி வந்து ஒளிம்பிட்டேன், ஒளிம்பி விளையாடியும் விட்டார் நித்திரையால். அப்போ அவரை தனியாக வச்சு கொண்டு அவர் வந்து வீ வீடியோவுக்கு வரப்போறாரு தம்பி குட்டியை முண்டைக்கு தவறு செய்கிறதெல்லாம் தம்பி குட்டி உம்பா உடனே மாவுள்ள ஒட்டி கிடக்குறதெல்லாம் பார்ப்பாரு அவர். உம்பா உம்பா என்னது உம்பா.
சட்டி
அப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் என்ன செய்ய போகிறேன்னா டெவல் மேரியண்டெல்லாம் சும்மா நார்மலாக வந்து தக்காளி சோஸ் விடாமல் செய்ய போகிறேன். ஏன்னா ஏஞ்சம்மாவுக்கு தக்காளி பழம் சோஸ் விட்டால் வந்து சாப்பிட மாட்டான். ஏன்னா ஏஞ்சம்மா அப்போ அவங்கள்ட்ட விருப்பத்தை தான் நாங்கள் பார்க்கணும். அப்போ சும்மா நார்மலாக அப்படி ஒரு பிரட்டெல்லாம் செய்வோம். கொண்டு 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 இது கொண்டு குத்து போடு கொண்டு குத்து போடு அப்படி வந்து இந்த பாருங்க வெங்காயம் போட்டு வதக்கப்படுது. என்னம்மா அப்படியே அப்படியே வந்து என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா கறி மிளகாயம் வந்து ஊறப்பட்ட கறி மிளகாயம் வந்து அதுக்குள்ளேயே போட்டு வதக்கப்படுறோம் லைட்டாக. கை எனக்கு உண்மைக்கு வந்து கறி மிளகாய் எல்லாம் வெட்டி பல அந்த இது இல்லை தானே. அப்புறம் எனக்கு உண்மைக்குமே கை வந்து சரியாக எரியுது. நம்மளாக தான் வெட்டினாங்கன்னா கை வந்து எரியுதுன்னுப்பா. தம்பி குட்டிக்கு வேறு சாப்பாடு. இது ஒப்பு உப்பு சரி பார்த்தீங்களா குழந்தைகளோட வீடியோக்கெல்லாம் கஷ்டம், உடனே ஓடி வந்துடுவேன். சரி கறி மிளகாயம் வந்து அப்படியே போட்டு எல்லாம் சேர்ந்து ஒரு கொஞ்ச நேரம் வந்து வதங்கணும். அப்படி என்ன செய்ய பண்ணா தக்காளி பழம் அப்புறம் பஜ்ஜியாக இருக்குமல்லோ, இப்போ தக்காளி பழத்தையும் போட்டு வதங்க விட போகிறேன்.
ஒரே அடியாக எல்லாத்தையுமே போட்டிருக்கலாம்.
ஒன்றொன்னா தானே போடணும். இப்போ காட்டுற யுகம் சரி நல்லா தான் இருக்கும். வெள்ளை புட்டோட அப்படியே குழச்சி சாப்பிடக்க வேறு லெவலாக இருக்கும், வேறு லெவலாக இருக்கும். அதான் ஏஞ்சம்மாக்கா வந்து நாங்கள் சோஸ் விட இல்லைண்ணா, எல்லாரும் வந்து சோஸ் விடுறது. ஓகே, அப்போ இது கொஞ்சம் நேரம் இப்போ வதங்கட்டும். நம்ம குட்டி கொட்டாய் விடுறாரு பார்த்தீங்களோ. அவருக்கு வந்து வேறு அவருக்கு சொதி வந்து வச்சாச்சு. இடியப்பத்தை வந்து அவருக்கு தீட்ட போகிறேன். வதங்க வதங்கிட்டு லைட்டாக தான் வதங்கணுமா.
லைட்டாக தான் வந்து வதங்கணும். இது வந்து ஆசை வதங்க விட உண்மைக்குமே இந்த டெவல் என்ற உடனே எனக்கு ஞாபகம் வர வேறண்டா வசந்த மூத்தண்ணாண்ட வைஃப் அண்ணி, அதாவது வந்து அவங்க வந்து டெவல் செய்வாங்க, வேறு லெவலாக இருக்கும். எங்களுக்கு வந்து இப்போ ஏஞ்சம்மாண்ட நாற்பத்தொண்டு ஒருக்கா வந்து முட்டை டெவல் செய்து தந்தவோ அதுலேருந்து தான் உண்மைக்குமே எல்லாருக்கும் இந்த டெவல் வந்து கதைக்க விட மாட்டேன். பாத்தீங்க குழப்புற டெவல்ன்றது நல்ல விருப்பம். கொஞ்சம் பாருங்க, அதுக்கு வந்து இஞ்சியும் புளியும் போட போகிறேன். இப்போ இஞ்சியை புளியும் போட்டு அப்படியே ரம்பையும் போட போகிறேன். தப்பி குட்டி ஆ சாரி, அதுக்கு முன்னாடி வந்து ரெண்டு உப்பு கல்லையும் போடுவோம், தேவையான அளவு உப்பு கல். என்னடா வந்து வெள்ளை நாங்கள் கழிச்சு கழிச்சு போட மறந்துட்டேன். இந்த பாருங்க தண்ணியும் தூக்கட்டுமா, தண்ணியும் தூக்கட்டுமா? அப்போ என்னண்டெல்லாம் செய்கிறது லெவல் எல்லாத்தையும். அதான் வாசம் வருதோ சட்டியை காட்டுமா?
இல்லை.
என்ன என்ன காட்டாம எப்படி கம்மியாக இருக்கும் பார்த்தீங்களா?
ஓ வருது வருது, வாசம் வருது, நல்ல இஞ்சி வாசம் வருது.
பார்த்தீங்களா? இப்போ அந்த இஞ்சி இந்த வாசம் கொஞ்சம் பச்சை மணம் எடுபடணும். எடுபடுறதுக்கு கொஞ்சம் வதங்க விடணும், அப்போ தானே நல்லா இருக்கும். உப்பு கொஞ்சமாக தான் லைட்டாக போட்டேன். ஏன்னா நான் கறி மிளகாயில வந்து ஏஞ்சமாலா சாப்பிட்ற உரைக்குமாண்டு கொஞ்சம் உப்பு போட்டேன். நான் இப்போ அதுக்கு வந்து நாங்கள் உப்பு கொஞ்சம் போட்டுனாங்க. இங்கே அக்காவை எங்கே அப்போ இது கொஞ்ச நேரம் உப்பை வதங்க. இப்போ பார்த்தீங்களா என்ன மாதிரி வந்துட்டு ஒரு கூட்டாக வந்துட்டு கறியை காட்டுவோம்.
வாய்க்கு ஏதோ சப்பி போட்டு முழுங்கிட்டீங்களா?
சும்மா லைட்டாக எடுக்கிற தெரியாத. இந்த பாருங்க தான் இதே வந்து என்ன மாதிரி என்ன அதுக்குள்ள தண்ணி மாதிரி இருக்குன்னு நினைப்பீங்க. அந்த சிக்கன் அவிஞ்ச தண்ணி இருக்குல்ல, அது கொஞ்சம் விட்டேன் நான் டேஸ்ட்டாக இருக்க மாட்டேன். ஏன்னாடா சோஸ் விடையில இது ஒரு பிரட்டெல்லாம் வந்து செய்வோம் மாட்டேன். அப்போ வந்து இப்போ பார்த்தீங்களா சிக்கனையும் அதுக்குள்ளே போட போகிறோம். இந்த எப்படி சிக்கனை போடுறது மட்டும் இல்லை, இன்னும் விளையாட்டு கிடக்கு. ரொம்ப என்ன விளையாட்டுன்னு வேறுங்க. அப்படி என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கட்டத்தூள், இந்த வேறு கட்டத்தூள் லைட்டாக போடுவோம். கட்டத்தூள் நல்ல கட்டத்தூள், நல்ல வாசனை வாசம் வேறு லெவலாக இருக்குது.
ம் நல்ல வாசமாக இருக்கு.
கொஞ்சம் லைட்டாக உரைப்பா செய்வோம், நல்லா இருக்கு. இதுதான் சிம்பிள் வேலை. அப்படியே பிரட்டலாம். இந்த அப்படியே வேலை முடிஞ்சு. நான் கொஞ்சம் சூப் தூளும் போட்டேன். நான் உங்களுக்கு காட்டையில சூப் தூள் போட்டிங்கன்னா நல்லா இருக்குது சிக்கன் சூப்.
என்னப்பா காட்டையில் இப்படித்தான் வருமோ?
அதை மறந்து நீங்கள் தான். ஓ புட்டோட வந்து குழச்சி குழச்சி சாப்பிடுவோம், நல்லா இருக்கும்.
அப்போ புட்டு உண்டை தொண்டையில் வருது.
இவ்வளோ தான் வேலை. பார்த்தீங்களா அந்த உங்களை ஆசைப்பட்ட டெவல் அண்ணி செய்து தருவா அண்ணி செய்து தருவான்னு சொல்லுவீங்களோ. இதை சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இதுக்கு வந்து முழு முட்டையை போட்டுட்டு செய்தாலும் நல்லா தான் இருக்கும். வேறு லெவலாக இருக்கும். நாளை செய்யணும். சோ சோறு செய்ய செய்வோமா சார்? இந்த பாருங்க எப்படி இதுதான் அங்கால அடுப்பில் வந்து புட்டும் அவிஞ்சிட்டு மறந்துட்டேன் நான் அதுக்கெல்லாம் காட்டுறாரு. ஓகே, இவ்வளோ தான் வந்து எங்களோட டெவல் இந்த
மகிமை.
மகிமை. இந்த பாருங்க நல்ல வாசம் அப்பா. இந்த வாசத்தை பார்க்க அந்த முஸ்லீம் கடையில் சாப்பிட்ட நான் வருது, அவ்வளோ நல்லா இருக்கா. சரி, இவ்வளோ தான் வேலை. இந்த இதை வந்து அடுப்பை கொஞ்சம் நனைச்சி விட்டா சரி. இப்போ வந்து எங்கள்கிட்ட டெவலும் செய்து அப்படியே காட்டுவோம் வசந்த். நான் கடைசியாக இந்த சாப்பாடு எல்லாம் செய்து வச்சிருக்கிறோம்.
ம்
என்னப்பா? ம் பாய் பாய் சொல்லுங்க.
பாயா.
பாய் பாய். அம்மா அம்மா தான் ஒவ்வொரு நாளும் தேடி தேடி வருவாரா? அவ்வா அக்கா அக்கா அப்பா அம்மா தான் தேடி தேடி ஓடி வருவார். நான் கிச்சனுக்கு நின்றாலும் தேடி ஓடி வருவார். என்னடா ஆ அது சொல்றதானே, பொம்பளை பிள்ளைகள் எல்லாம் அப்பால பார்த்தா, மாம்பழ பிள்ளைகள் எல்லாம் அம்மால பார்த்து. இன்னும் ஆளுக்கு பல்லு வரையில சொல்லு முந்திச்சு பல்லு வாக்கில் வேண்டாம் வாடும்.
பல்லில்ல பல்லில்ல கிழவன்.
அவ தாங்க அம்மா ஒருக்கா அவ தருவேன். எப்படி பார்த்தீங்களா இப்படி சேர்த்து? ஓகே, அப்போ நாங்கள் வந்து கடைசியாக வந்து என்ன சாப்பாடெல்லாம் செய்திருக்கிறோம்ன்றதை உங்களுக்கு காட்டுவோம். ஓகே, எங்களோட இரவு நேர சாப்பாடு வந்து ரெடி. இப்போ இப்போ தான் வந்து தம்பி குட்டிக்கும் வந்து வடிவாக சாப்பாடெல்லாம் தீத்தி போட்டு அவர் மேஞ்சம்மா வந்து முன்கோலில் இருந்து விளையாடி கொண்டிருக்கணும். அப்போ அதுக்கப்புறம் வந்து நாங்கள் நம்ம வந்து எல்லாருக்கும் சாப்பாடு எல்லாத்தையும் போட்டு வச்சுட்டேன். இந்த பாருங்க, வெள்ளை பொட்டு கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க. வெள்ளை பொட்டு, அப்புறம் ரச்சி டெவல், நல்ல வாசம்.
நல்ல வாசமாக இருக்கு.
அது இஞ்சி போட்டாவே வாசம் தான். அப்புறம் விரும்பினா வாழைப்பழம் சாப்பிடலாம். வயிறு எரிஞ்சா வயிறு எரிஞ்சா வாழைப்பழம் சாப்பிடலாம். உண்மைக்குமே வந்து அவளை வந்து இப்போ வந்து நாங்கள் சாப்பாட்டுட்டு பாலுக்கு சொன்னாங்களே, நம்ம பசுப்பாலுக்கு வந்து ஒரு இடத்துல ஆர்டர் பண்ணாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க நாளையிலேருந்து வர சொல்லி. அப்புறம் நாளையிலேருந்து நாங்கள் இரவுல பசுப்பால் வந்து காய்ச்ச போகிறோம். ஏன் யாருக்காக கண்டிப்பாக காய்ச்சணும்னு பார்த்தீங்கன்னா, ஏஞ்சம்மாவுக்கும் வந்து தம்பி குட்டிக்கும் வந்து இரவில் வந்து கொஞ்சம் ப பசுப்பால் தம்பி குட்டி வந்து உண்மைக்குமே வந்து ஸ்டார்ட் பிறந்த மட்டும் வந்து பெட்டிப்பால் கொஞ்சம் குடிச்சு வந்தவர். பிறகு வந்து குடிக்காமையே விட்டுட்டார். இப்போ வந்து அண்டையை கூடி தம்பி குட்டிக்கு சஸ்டேஷன் சொல்லி மா வந்து வாங்கினான். அப்போ அவருக்கு வந்து பெருக்கிறக்காக கண்ணதரம் போச்சியில் விட்டு மற்றது மற்ற என்ன பேர் அந்த இதுக்கு ஃபீலிங் அப்படி எல்லாம் விட்டு கரைச்சி கரைச்சி பறக்கி பார்க்கலாம் கொண்டு பார்த்தேன். கடைசி மட்டுக்கும் அவர் குடிக்கவே மாட்டாராம். அப்போ அநியாயம் தானே ரெண்டி போட்டு இப்போ பசுப்பால் கொஞ்சம் முடியல பறிக்க குடித்தவர். அப்போ அதுக்காக வந்து தம்பி குடிக்குமா வந்து இப்போ பசுப்பால் வந்து ஆர்டர் பண்ணிப்போ ஏஞ்சம்மாவுக்கு வந்து மயில போட்டால் தான் பசுப்பால் வந்து குடிப்பா. மற்ற பால் குடிச்சிட்டு கூட நல்ல நித்திரை வருமா நமக்கு.
உண்மைதான்.
இந்த நித்திரை உழவு தானே இப்போ நித்திரை வருமா. ஓகே, வந்து எங்களோட இரவு நேர சாப்பாடு வந்து இதுதான். இதுதான் வசந்துக்கு பிடிச்ச சாப்பாடு. அந்த எப்பயுமே சொல்லும் தனக்கு அவை அண்ணியில சாப்பாடை வந்து பிடிக்கும் பிடிக்கும் மாட்டேன். உண்மைக்குமே எனக்கும் பிடிக்கும். அவ வந்து நல்ல டேஸ்ட்டாக வந்து உண்மைக்குமே வந்து சமைப்பா. அப்போ அதே மாதிரி இன்றைக்கு நான் அவாண்ட அளவு கைப்பக்குவம் பண்ணி இல்லாட்டி சும்மா ஓரளவு செய்திருக்கிறேன். வசந்த் வந்து சாப்பிட போதேன். சாப்பிட்டு பார்த்துட்டு ஆற்ற மாதிரி சாப்பாடு இருக்குமோன்னு தெரியலை, பார்ப்போம் நல்லா இருக்குமோ கூட இருக்குமோன்னு சொல்லணும். ஆனால் நான் சமைச்சு பார்க்க கொஞ்சம் வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்தது நல்லா இருக்குன்னு சொன்னது. இஞ்சி முள்ளியும் போடணும் தானே. அப்போ நல்லா ரொம்ப ரச்சியை வந்து ஆக கல்லாக வந்து பொரிக்கலை. என்ன பார்த்தீங்கன்னா ஏஞ்சிமாக்கு வந்து அப்படி பொரிச்சா வந்து பிடிக்காது. சத்தத்தை பார்த்தீங்களா, வெளியால் அக்கா அக்கான்னு கூப்பிட்டு கொண்டே இருக்கிறேன். அப்போ வந்து எங்களை இரவு நேர சாப்பாடு இதுதான். நாங்கள் டப்புண்டு செய்த சாப்பாடு திடீராண்டு ஒரு ஆசைக்கு இருந்து இருந்துட்டு இப்படி செய்து சாப்பிடுவோமே நான் சார். அப்போ நானும் வந்து இந்த வீடியோ வந்து முடிக்க போகிறேன். ஏன்னா நாங்கள் வந்து சாப்பிட்றது தம்பி வந்து நித்திரையாக்கணும், மாதம் அந்த வீடியோ எடிட் பண்ணணும், எஞ்சம்மாக்கும் நான் அந்த பாடம் சொல்லி கொடுக்கணும். அப்போ சரி, அப்போ நாங்கள் இந்த வீடியோ பற்றி கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. அதே விட எங்களோட லெவல் எப்படி இருந்தது என்றது மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. லெவல்லையும் சில சில பிள்ளைகள் இருக்கும். இது நாங்கள் சும்மா எங்களுக்காக செய்து நாங்களே அப்போ அதை வந்து என்ன பிள்ளை என்றாலும் பரவாயில்ல சொல்லலாம். ஓகே, இந்த வீடியோ பற்றி கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புது வீடியோ சந்திக்கிறோம். பாய்.